நீங்க எப்படிப்பட்ட மகன் இல்ல மகள் அப்படின்ற கேள்விக்கு இந்த ஷார்ட்ஸை நீங்க பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருக்கோங்க. ஒரு தகப்பன் இருக்காரு, அவருக்கு 2 மகன்கள் இருக்காங்க. தன்னோட மூத்த மகன்கிட்ட அந்த அப்பா ஒரு வேலை சொல்றாரு. அந்த பையன் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு தன் அப்பாவை நினைச்சு வருத்தப்பட்டு அந்த வேலையை போய் செஞ்சிடறாரு. செகண்ட் ஒரு மகன்கிட்டையும் ஒரு வேலை சொல்றாரு. அந்த பையன் நான் செஞ்சாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்யாம விட்டுறான். இந்த 2 பேத்துல எந்த மகன் தன்னோட அப்பாவோட பேச்சை கேட்டு அப்பாவுக்கு பிரியமுள்ள மகனா இருந்தாரு அப்படின்றதுக்கான ஆன்சரை எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்மள நிறைய பேர்கிட்ட, ஏன் எல்லாத்துட்டையும் கூட ஏசப்பா இதே மாதிரிதான் சில விஷயங்கள் சொல்றாரு. வாக்குத்தத்தங்கள் மூலியமா பேசுறாரு, ஆவியில பேசுறாரு, தீர்க்கதரிசிகள் மூலமா பேசுறாங்க. நம்மள எத்தனை பேர் ஓகே ஏசப்பா நான் கண்டிப்பா அதிகாலை எழுந்து ஜெபிச்சிடுறேன், ஓகே ஏசப்பா இனிமே நான் ஃபோன் பார்க்க மாட்டேன்னு வாக்கு கொடுத்துட்டு அந்த வேலையை செய்யாம இருக்கோம். இந்த Lend டேஸ்ல நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம தவறுகளை திருத்தி ஏசப்பாவோட பிள்ளையா மாறுறதுக்கு இந்த காலங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமா இருந்தா அதை லைக் பண்ணுங்க. யாரு கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.